தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் கிழக்கு மண்டலத்தில் மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமியிடம் ஏராளமான பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை வழங்கினர். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழிகாட்டுதலின் பேரில் பொதுமக்களின் கோரிக்கைகளை விரைந்து முடிக்கும் வகையில் ஒவ்வொரு வாரமும் மண்டல வாரியாக கோரிக்கைகளை கேட்டறிந்து உடனடியாக நிவர்த்தி செய்யும் வகையில் மாநகராட்சியில் உள்ள 4 மண்டல அலுவலகங்களில் மக்கள் குறை தீர்க்கும் முகாம் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி கிழக்கு மண்டல அலுவலகத்தில் இந்த குறை தீர்க்கும் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். கிழக்கு மண்டலத்திற்குட்பட்ட 15 வார்டுகளில் பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சொத்து வரி நிர்ணயம், சொத்து வரி பெயர் மாற்றம், திருத்தங்கள், புதிய குடிநீர் இணைப்பு, தண்ணீர் கட்டண பெயர் மாற்றம், தண்ணீர் உபயோக கட்டண விகிதங்கள் மாற்றம், கட்டிட அனுமதி, ஆக்கிரமிப்புகள் அகற்றுதல், பொது சுகாதாரம், பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ், தொழில் வரி, பாதாள சாக்கடை உள்ளிட்ட மாநகராட்சி சேவை குறித்து கோரிக்கை மனுக்களை வழங்கினர். இந்த முகாமில் பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மீது ஒரு வாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த கூட்டத்தில் கிழக்கு மண்டல தலைவர் கலைச்செல்வி, உதவி ஆணையர் சொர்ணலதா, மாநகராட்சி பொறியாளர் பொறுப்பு சரவணன், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
தொழிற்சாலை நிறைந்த பகுதி, முதலமைச்சர் உத்தரவுக்கிணங்க கார் தொழிற்சாலையாக இருக்கட்டும், பல்வேறு கட்டங்களை கொண்டு டபுள் ரோடு போட்டு வராங்க. இது போல இடையிலே கேள்வி இருந்தாலும் உடனடியாக இருக்கணும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற பொதுமக்கள் வந்து இன்னொன்று, மழை வெள்ளம் வர்றதுனால அங்கங்கே ட்ரெயின் க்ளீன் பண்ணுறது மாநகராட்சி 5 வருஷமாக தெரிவித்து மாசம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்களுக்கு நன்றி. ஆமாண்ணா, ஒரு சின்ன தந்துருக்குல்ல, நான் கல்லூரி போட்டு தந்துட்டேன். ஒரே ஏரியா தானா? அவங்களும் அதான் எழுதிருக்காங்க. சாக்கடை மண்ணான மண்ணே. நாளைக்கு வந்துருவாங்க நாச்சி, நாளைக்கு காலைல வந்துருவாங்க. காலைல. இப்போ நாளைக்கு வர சொல்கிறேன். உண்மையாக இருக்கு மண்ணு. இதுக்கு ஒரு ஆள் வேணா தேவைன்னா வேலைச்சாமி ஆள் தராங்க, எடுத்துக்கோங்க. சரிம்மா, நாளைக்கு வாங்க. இந்த மாதா தோட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.